ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்மளும் ஒரு பெரிய ஆண்டர்பர்னர், ஒரு யூடியூபர் ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனாலேயே நான் வந்துட்டு நொடிஞ்சு போயிட்டேன். அதாவது என்ன சொல்கிறது, சரி சாப்பாடு வீடியோ போட்டுட்டு நாமளும் பெரிய ஆளாகலான்னா நம்மளுக்கு சமைக்க தெரியாது, சமைக்கவும் வராது. அதில் சாப்பாடு வீடியோ போட்டோன்னா என் வீட்டுக்காருக்கு உடம்பு இல்லைன்னா நீ சாப்பாடு வீடியோவை நீ வீடியோ போட்டதுனால தான் எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நியாயமா? சரி நம்ம சரி ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம்னா ஆஹா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நம்மளுக்கு எங்கிட்டு போனாலும் ஒரே டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. சரி அப்படின்ட்டு எங்கள் சப்ளையர்கிட்ட கேட்டு நம்மளும் சரி ஃபோட்டோ போட்டு ஒரு சேல்ஸை போடலாம் அப்படின்னு போட்டாலும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த யூடியூபர்ஸ்காரங்க நம்ம வீடியோவை திருடி அவங்க இதில் போடுறாங்க, நம்மளுக்கு காப்பிரைட்ஸ் வருது. ஏய் என்னடா கொடுமை, எங்களை நிம்மதியாக இருக்க விடுங்களேண்டா அப்படி சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் போட்டுட்ருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த சாரீஸ்லாம் அப்படின்னா நீங்கள் 9790095106 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.